Melur அருகே உள்ள அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கிய நிலையில் கிராம மக்கள் போராட்டம் மற்றும் தமிழக அரசின் எதிர்ப்பு காரணமாக அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது. டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்றதுடன் தமிழக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தன. இந்நிலையில் டங்ஸ்டன் சுரங்க போராட்டக் குழுவை சேர்ந்த அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் சென்னையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை அவருடைய வீட்டிற்கு சீர்வரிசைகளை எடுத்து வந்து நன்றி தெரிவித்தனர். அவர்களை வரவேற்ற இபிஎஸ் திமுக அரசு மக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து வேறு வழியின்றி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியதாக கூறினார்.
இந்த அரசாங்கம் உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்படக்கூடிய திட்டம் என்று கருதி இருந்தால் டெண்டர் விட்ட உடனே ஒன்பது மாத காலத்தில் உங்களுடைய உணர்வுகளை மத்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒன்பது மாத காலம் காலத்தை தழுத்தினார், காலம் தாழ்த்தினார்கள். ஆனால் நீங்கள் கொதித்தெழுந்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம தனி தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க.
ஐயா எடப்பாடி ஐயா அவர்களை சந்தித்து இந்த டங்ஸ்டன் சிஸ்டம் ரத்துக்காக நன்றி தெரிவிக்க வந்திருந்தோம். அனைத்து ஜ மக்களும், மேலூர் மக்களும், மதுரை மாவட்ட மக்களும் இந்த டங்ஸ்டன் திட்டத்தை சட்டமன்றத்தில் போராடி தீ வாங்கி கொடுத்ததுனால ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.